ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுக்கா அப்படின்னு ஒரு வார்த்தையை வச்சு நம்ம சென்டென்ஸ் அமைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சுக்கான்றது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, முடிந்து விட்டது, நான் முடித்து விட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ சுக்கான்ற வார்த்தை வரும். அதே கேளாக இருந்தால் சுக்கி, நிறையா பேர் சொல்கிறதா இருந்தால் சுக்கே. ஒரு மரியாதையாக அவர் எங்கள் அப்பா செஞ்சுட்டாரு அப்படின்னும் போது சுக்கே அப்படின்னு வரும். இப்போ நான் என் வேலையை செய்து முடித்து விட்டேன் அப்படின்னா மைங் அப்னா காம் சுக்காஹூங் அப்படின்னா நான் என் வேலையை செய்து முடித்து விட்டேன். அப்னா அப்னின்ற வார்த்தையை நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம். அப்னான்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி நம்ம சென்டென்ஸ் அமைக்கிறது எப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ நான் என் வேலையை செய்து முடித்து விட்டேன், மைங் அப்னா காம் சுக்காஹூங் அப்படின்னு நான் என் வேலையை செய்து முடித்து விட்டேன். நானும் எழுதி முடித்தேன் அப்படின்னா மைங் பி லிக் சுகா அப்படின்னா நானும் எழுதி முடித்தேன் அப்படின்னு. இப்போ நானும் எழுதி முடித்து விட்டேன், முடித்தேன் அப்படின்றத சுக்கான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது யார் சொல்லியிருக்கா? ஒரு பாய் சொல்லியிருக்காங்க. அப்போ அதே கேர்ள் சொல்லணும்னா மைங் பி லிக் சுக்கி அப்படின்னா நான் முடித்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறது. அவன் சாப்பிட்டு முடித்தான் அப்படின்னா வக் கா சுகா அப்படின்னா அவன் சாப்பிட்டு முடித்தான், முடித்து விட்டான் அப்படின்னா முடித்தான் அப்படின்னா அவன் சாப்பிட்டு முடித்தான் அப்படின்னா வக் கா சுகா அப்படின்னா அவன் எழுதி முடித்தான் அப்படின்னா வக் லிக் சுகா அப்படின்னு எழுதலாம், சொல்லலாம். லிக்குனா எழுதி முடித்தான் அப்படின்றது. வக் கா சுகா அப்படின்னா அவன் சாப்பிட்டு முடித்தான். இதையே சுக்கான்றதுனால முடித்தான்னு ஒரு பையன் சொல்கிறான். அப்புறம் அவள் சாப்பிட்டு முடித்தாள் அப்படின்னா வக், அது வக் அப்படியே தான் வரும். அவன் அவளுக்கு வக்கு, வக்கு கா சுகி அப்படின்னா முடித்தாள், அவள் சாப்பிட்டு முடித்தாள் அப்படின்னா வக் கா சுகி அப்படின்னு. அம்மா குளித்து முடித்தார் அப்படின்னா அப்போ முடித்தார்னு சொல்கிறோம். ஆனால் மரியாதைக்காக அவரை முடித்தார்னு சொல்கிறோம். அம்மா வந்து கேர்ள், அதனால் மாதாஜி நகா சுஹீங் அப்படின்னு சொல்லணும். குளித்து முடித்தார் அப்படின்னு. ஆசிரியர் எல்லா பாடங்களையும் கற்பித்து முடித்து விட்டார். அத்தியாபக் சப்பாட் படாசுகே அப்படின்னா எல்லா பாடத்தையும் படித்து கற்பித்து முடித்து விட்டார், சொல்லி கொடுத்து முடித்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். அத்தியாபக்னா ஆசிரியர், சப்புனா எல்லாமே. அப்போ எல்லா பாடங்களையும் கற்பித்து முடித்து விட்டார். அத்தியாபக் சப்பாட் படாசுகே அப்படின்னா ஆசிரியர் எல்லா பாடத்தையும் கற்பித்து முடித்து விட்டார். நாங்களும் பாடத்தை படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா ஹம் பாட் பட்சுகே, நாங்கள் பாடம் படித்து முடித்து விட்டோம். நாங்களும் அப்படின்னும் போது ஹம்பி அப்படின்னு வரும். பி நாங்களும் கூட படித்து முடித்து விட்டோம் அப்படின்னா ஹம்பின்னு சேர்த்துக்கலாம். ஹம்பி பாட் பட்சுகே அப்படின்னா ஹம்பி அப்படின்னு.
அவள் ஒரு கதை எழுதி முடித்தாள் அப்படின்னா வக் கஹானி லிக் சுக்கி அப்படின்னா ஒரு கதையை அவள் எழுதி முடிச்சிட்டா அப்படின்னு. அவள் ஒரு கதை எழுதி முடித்தாள் அப்படின்னா வக் கஹானி லிக் சுக்கி. இதே அவன் வரும்போது என்ன வரும்? சுகா. அவர் 2 கிலோமீட்டர் தூரம் ஓடி முடித்தார் அப்படின்னா வே தோ கிலோமீட்டர், கிலோமீட்டர்னா கிலோமீட்டர் தான் வரும். வே தோ கிலோமீட்டர் தவுட் சுகே அப்படின்னா ஓடி முடிக்கிறது, தவுட் ஓடி முடித்தார், ரன்னிங் ஓடி முடித்தார் அப்படின்னா அவர் 2 கிலோமீட்டர் தூரம் ஓடி முடித்தார். வே தோ கிலோமீட்டர் தவுட் சுகே. மரியாதையாக சொல்கிறதுனால சுகே. மரியாதைக்கும் நிறைய பேரை சொல்கிறதுக்கும் சுகே வரும். வே போல் சுகே அப்படின்னா அவர் பேசி முடித்தார் அப்படின்னா வே போல் சுகே அவர் பேசி முடித்தார். உழவர்கள் எல்லோரும் வீட்டிற்கு திரும்பி வந்து விட்டார்கள் அப்படின்னு விட்டனர், விட்டார்கள் அப்படின்னா இங்கே துணைக்கால் வராமல் இருக்குது. விட்டார்கள் அப்படின்னா சபி கிசான்கர் வாபஸ் ஆ சுகேதே அப்படின்னா திரும்பி வந்து விட்டார்கள். அவர்கள் வேலையை முடித்திருந்தார்கள் அப்படின்னா வே காம்கர் சுகேதே அப்படின்னா நான் அந்த வேலை செய்யாமல் இருந்திருப்பாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவங்கள வேலையை முடிக்க வச்சிடலான்னு சொல்லி போனால் அவங்க ஏற்கனவே அந்த வேலையை முடித்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ வே காம்கர் சுகேதே அப்படின்னா அவர்கள் வேலையை முடித்திருந்தார்கள். நீங்கள் அவரை சந்தித்து விட்டீர்களா அப்படின்னு கேட்டாலும் அங்கே சுகேன்னு வரும். கியா ஆப் உன்சே மில் சுகே அப்படின்னா நீங்கள் அவரை சந்தித்து விட்டீர்களா. அவர் சொற்பொழிவு ஆற்றி முடித்தார் அப்படின்னு அவர்னும் போது வே வே வாசன் தே சுகே அப்படின்னா சொற்பொழிவுன்றது வந்து வாசேன், ஆற்றி முடித்தார்னா தே சுகே அப்படின்னா வே வாசன் சே சுகே அப்படின்னா தே சுகே அப்படின்னா அவர்கள் சொற்பொழிவு ஆற்றி முடித்தார். நீ எப்போது இந்த புத்தகத்தை படித்து முடிப்பாய் அப்படின்னு ஒரு கேள்வியாக கேட்குறது. நீ அப்படின்னும் போது ஆப் கப் யக் புஸ்தக் பட் சுகேகே அப்படின்னா நீ எப்போ அந்த புத்தகத்தை படித்து முடிப்பாய் அப்படிங்கிறது. ஆப் கப் யக் புஸ்தக் பட் சுகேங்கே அப்படின்னா நீ எப்போது இந்த புத்தகத்தை படித்து முடிப்பாய் அப்படிங்கிறது. இதவே புத்தகம்ன்றது புஸ்தக்னே சொல்கிறாங்க, நம்ம கிதாப் அப்படின்னு சொல்லலாம். ஆப் கப் யக் கிதாப் பட் சுகேங்கே அப்படின்னு சொல்லலாம். இது புஸ்தக்னே சொல்லலாம். இதேவே நீ எப்போ எழுதி முடிப்பாய் அப்படின்னும் போது ஆப் கப் லிக் சுகேங்கே அப்படின்னு எப்போ எழுதி முடிப்பாய் அப்படின்றது.
அவர்கள் வீட்டிற்கு சென்றடைந்து விட்டனர் அப்படின்னா வே கற்பகுஞ்சு சுகேஹைங் அப்படின்னா அவர்கள் வீட்டிற்கு சென்றடைந்து விட்டனர். கியா தும் பி சுகேஹோ அப்படின்னா நீ குடித்து விட்டாயா. அப்போ நீன்னு வரும்போது அங்கே ஹோன்னு வரும், நம்ம ஏற்கனவே ஃபார்முலா பார்த்துருக்கோம். இப்போ கியா தும் பி சுகேஹோ அப்படின்னா நீ குடித்து முடித்து விட்டாயா அப்படின்றது. நான் குடித்து முடித்து விட்டேன் அப்படின்னா மைங் பி சுகாஹை அப்படின்னா நான் குடித்து முடித்து விட்டேன் அப்படின்னு. இங்கே யார் சொல்கிறா நான் குடித்து விட்டேன்னு? ஒரு பாய் சொல்கிறாங்க, மைங் பி சுகாஹை அப்படின்னு. இதே ஒரு கேர்ள் சொல்லணும்னா எப்படி சொல்லணும்? மைங் பி சுகீஹை. அவன் பணம் கொடுத்து முடித்து விட்டானா அப்படின்னா கியா வக் பைசா தே சுகாஹை அப்படின்னா அவன் பணம் கொடுத்து முடித்து விட்டானா. ஒரு டைம் பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கின பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருப்பான். அது இந்த தவணை முறைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தவணை முறையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருப்பாங்க. அவன் பணம் எல்லா பணத்தையும் கொடுத்து முடிச்சு விட்டானா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்போ கியா வக் பைசா தே சுகாஹை அப்படின்னு அவன் சப் பைசான்னு கூட சொல்லலாம், எல்லா பணத்தையும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை பணம் கொடுத்து முடிச்சு விட்டானா அப்படின்னு கியா வக் பைசா தே சுகாஹை அப்படின்னா அவன் பணம் கொடுத்து முடித்து விட்டானா. இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னா கியா ஆப் இஸ்கே பாரே மேங் சுன் சுகேஹைங் அப்படி நீங்கள்னும் போது அது சுகேன்னு வருது. நீங்கள் அப்படின்னும் போது நம்ம மரியாதையாகவும் ப்ளூரல் ஃபார்ம் வரும்போது சுகேன்னு வந்துச்சு. இப்போ கியா ஆப் இஸ்கே பாரே மேங் சுன் சுகேஹைங் நீங்கள் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ வேலை முடிந்து விட்டது அப்படின்னா காம் கதம் கோ சுகாஹை. முடிந்து விட்டதுன்னா கதம் கோகையா அப்படின்னு சொல்லலாம். வேலை முடிந்து விட்டது அப்படின்னா காம் கதம் கோ சுகாஹை அப்படின்னு சொல்லலாம். ரயில்காடி ரயில் போய்விட்டது. ரயில்காடினா ட்ரெயின்னு நம்ம சொல்லலாம். அது ரயில்காடி ஜா சுக்கீகை அப்படின்னு இங்கே ஏன் சுக்கின்னு சொல்கிறோன்னா ரயில்காடிங்கிறது ஒரு கேளுன்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு கேளுன்னு ஒரு கன்சிடர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ ரயில்காடி கா சுக்கிகை ஜா சுக்கிகை அப்படின்னா ட்ரெயின் வந்து விட்டதுன்னா ஆ சுக்கிகை அப்படின்னு சொல்லலாம். போய்விட்டது அப்படின்னா ரயில்காடி ஜா சுக்கிகை, ட்ரெயின் போய்விட்டது. நான் வர்றதுக்குள்ள ட்ரெயின் போயிடுச்சு அப்படின்னா ரயில்காடி ஜா சுக்கிகை. அப்புறம் நான் வந்து நிற்போம், எப்போ அந்த ட்ரெயின் வரும்னு காத்துக்கிட்டு இருப்போம். எப்போ ரயில் வந்து வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு அந்த ரயில் வந்துருச்சு வந்து விட்டது அப்படின்னு சொல்லும்போது ரயில்காடி ஆ சுக்கிகை அப்படின்னு சொல்லணும். நாற்காலி உடைந்து விட்டது அப்படின்னா குர்சி டூட் சுக்கிகை, நாற்காலி உடைந்து விட்டது. இங்கே நாற்காலின்றது ஒரு கேலாக கன்சிடர் பண்ணுறாங்க, அதனால் அதுக்கு சுக்கின்னு போடுறாங்க. இப்போ குர்சி டூட் சுக்கிகை அப்படின்னா நாற்காலி உடைந்து விட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye, thank you for வாட்சிங்.